ஓம் நமோ பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யோ வம்சருஷப்யோ மஹத்ப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜானகன பிரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் சதாயுஷ்ய பர்யந்தம், அதாவது 100 ஆண்டுகளை வரைக்கும் உத்தமமான பரிபூர்ண ஆரோக்கியத்துடன் கூடிய நல்வாழ்க்கை வந்து அமைய பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2025ஆம் ஆண்டினுடைய இந்த புத்தாண்டை வரவேற்பதற்கு, அதாவது எதிர்கொள்வதற்கு நாம் முன்னெச்சரிக்கையாக என்ன என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்றைய ஜாதகத்தினுடைய விஷயத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கு நாம் மகர ராசியிலும் மகர லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்குண்டான பலன்களை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இது வந்து அந்த புத்தாண்டு வரைக்கும், ஏனென்றால் இன்னும் 3 மாதங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அக்டோபர் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் என்கின்ற 3 முழு மாதங்கள் இருக்கின்றன. நிறைய பேர் வந்து புத்தாண்டு பலன்களை பார்த்துவிட்டு இதற்கு முன்பே நம்ம வந்து ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கிறதா, தெரிந்திருந்தால் செய்திருக்கலாமே, அல்லது தெரிந்திருந்தால் அவாய்ட் பண்ணிருக்கலாமே அப்படின்ற அவர்களுடைய உள்ள கிடக்கை தான் இந்த வீடியோவுக்கு காரணம். அதாவது புத்தாண்டினை எதிர்கொள்வது எப்படி, புத்தாண்டுக்கு உண்டான வீடியோ வந்து நம்ம வந்து செப்பரேட்டாக முழு ஆண்டுக்குண்டான பலனை மிகவும் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். அது அடுத்த வீடியோவில் வரப்போகின்றது. இப்பொழுது புத்தாண்டை எதிர்கொள்வதற்குண்டான விஷயங்களை பார்க்கின்றோம். சரி, மகர ராசி. மகர ராசி என்பது சனியினுடைய 2 வீடுகளுக்குள் முக்கியமான வீடு. ஏனென்றால் மகரம் என்பது சர ராசியாகவும் இருக்கின்றது. மிக முக்கியமாக குருவினுடைய நீச்சஸ்தானமாக இருக்கிறது. அதாவது குரு என்பதுதான் வந்து ஜாதகத்திலேயே வந்து ஒரு நல்ல கிரகம், அதாவது சுப கிரகம், அதாவது முற்றிலும் சுபகிரகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட அந்த மாதிரியான குரு நைசர்கிகமாக, அதாவது வந்து இயல்பாக சுவாபாவிகமாக அவர் வந்து சுக்கிரன் சனி இவர்களுக்கெல்லாம் அவர் வந்து பகை. இருந்தாலும் கூட இந்த குருவையே நீச்சம் அடைய செய்யக்கூடிய இந்த இடம் செவ்வாயை வந்து உச்சம் அடைய செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதாவது மிகவும் ஆற்றலை வந்து உடைத்த ஒரு ராசி வந்து மகர ராசி. இந்த மகர ராசியில ஒரு கால் குரு நீச்சம் அடைந்து நீச்ச பங்கத்தை அடைந்தால் இவர்களை மாதிரி வந்து ஒரு எனர்ஜெட்டிக் போர்ஷனை வந்து யாரையுமே பார்க்க முடியாது. அதனால இதெல்லாமே ஜாதகம் என்பது ஒரு பெரிய ஒரு சீக்ரெட் நாலேஜ், அதாவது சீக்ரெட் சயின்ஸ்னு சொல்லலாம். இந்த சயின்ஸ் வந்து எனி சயின்ஸ் டசன்ட் பிலீஃப், அதாவது எந்த அறிவியலாக இருந்தாலும் it doesn't depend on belief system. நம்ம நம்பிக்கையை வந்து இது சார்ந்து இருக்கிறது இல்லை. நம்ம இதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோமோ அதற்கேற்ற பலன் நமக்கு கிடைக்கும். இந்த வருஷம், அதாவது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 3 மாதங்களில் என்னென்ன பண்ண வேண்டும் ஏனென்றால் அடுத்த வருஷம் வந்து ஒரு பெரிய விமோசனம் கிடைக்கிறது, விடுதலை கிடைக்கிறது. ஏழரை சனியிலிருந்து விடுதலை ஒன்று. ஏனென்றால் சனியாகப்பட்டவர் மார்ச் 28ஆம் தேதியே வந்து நமக்கு மாறிடுறார். அப்புறம் மே 14ஆம் தேதி குருவும், பிறகு வந்து அதே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சிகளும் ஆகின்றன. அதனால் அடுத்த வருஷம் என்பது உங்களுடைய லைஃப்ல வந்து பெரிய பெரிய மாற்றங்களை கொடுக்க போகக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கிறது. அதை வந்து நான் வந்து எதிர்காலத்தில் அப்படியே கற்பனையா ஆஹா பெரிய வெளிச்சம் வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது இருக்கக்கூடிய விஷயத்தை நான் வந்து லூஸ் பண்ணிடக்கூடாது, அஜாக்கிரதையாக இருந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்பொழுது சனி 2ஆம் இடத்திலும், ராகு 3ஆம் இடத்திலும், குரு 5ஆம் இடத்திலும் உங்களுடைய ராசிக்கு அமர்ந்திருக்கிறார்கள். அப்புறம் மாத கிரகங்கள்லாம் வந்து அது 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 தனி சப்ஜெக்ட், தனி சப்ஜெக்ட்னா அதையும் கருத்தில் கொண்டு தான் நம்ம இங்கே பேசுவோம். இருந்தாலும் அவைகள் வந்து சம்டைம்ஸ் கேம் சேஞ்சராக மாறிவிடுவது உண்டு. அதெல்லாம் நம்ம தனி ஜாதகம் இருந்தால்தான் நம்ம பார்க்க முடியும். சரி, இப்போ வந்து மகர ராசி என்பவர்களுக்கு முக்கியமான செய்ய வேண்டிய செய்யக்கூடாத சில விஷயங்களை பார்த்து விடுவோம். சரி, முக்கியமாக முதலில் ஒரு சமாச்சாரம். என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்டால், சொந்த தொழில் தொடங்குவது என்பது அடுத்த வருஷம் ஆரம்பிக்கலாம். புதிதாக வேலையை மாற்ற வேண்டும், நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், அடுத்த வருஷம் the best year. சரி, படிப்பு நிமித்தமாக நான் வந்து ஏதாவது செலக்ட் பண்ணுமா, இந்த வருஷம் செலக்ட் பண்ணிட வேண்டியது. அப்புறம் வருமான விஷயங்கள்ல வந்து சனி வந்து என்னதான் வந்து அவர் தன்னுடைய சொந்த ராசியில் உட்கார்ந்திருந்தாலும் வக்கரம் பெற்றிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் சனி என்பவன் மந்தகன் அப்படிங்கிறதுனால தனக்கார, அதாவது தனஸ்தானாதிபதி தனத்திலே உட்கார்ந்தாலும் அது ஸ்லோ ஆயிடும். ஆனாலும் கூட அந்த சனியினுடைய பூர்வ பாத்ரபதத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால அது வந்து குருவனுடைய நட்சத்திரம், அதாவது பூரட்டாதின்னு சொல்றோம் இல்லையா, இப்போ அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்படிங்கும்போது பூரட்டாதியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனி வந்து பணத்திற்குண்டான திட்டங்களை வகுப்பதில் தடை கொடுக்க மாட்டார். பணம் வந்து வருமானம் என்பது அடுத்த வருஷம் உங்களுக்கு வெளிநாட்டு பணமாக, அதாவது டாலராக உங்களுக்கு வந்து அமைப்பெறும். அதனால வெளிநாட்டு பணங்கள் வந்து நமக்கு காத்திருக்கின்றன. பொறுமை வந்து கொஞ்சம் கடைபிடித்தால் போகும். அப்புறம் கடன் வாங்குவது இப்போ வாங்க வேண்டாம். கடன் வந்து வாங்குவது அடுத்த வருஷத்திற்கு நம்ம மாற்றிக்கிடலாம். அடுத்த வீடியோவில் எப்பொழுதுலேருந்து கடன் நமக்கு பெறுவதற்கு தொழில் நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக, அது ஸ்டைஃபண்டாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு தொழிலை தொடங்குவதற்காக இருக்கட்டும், அல்லது ஒரு ஒரு கார் வாங்குவதற்கு கூட லோன் எடுக்கிறதா இருக்கட்டும், இப்போ வேண்டாம், கொஞ்சம் அடுத்த வருஷமும் நம்ம தள்ளி போட்டுக்கலாம். சரி, இப்போ வந்து குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டுமா? தாராளமாக அனுப்பலாம். ஏனென்றால் குரு 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து அவ்வளோ ஏற்புடையதில்லை அவர். ஆனால் அவர் 6ஆம் இடத்துக்கு போகிறது ரொம்ப நன்மை பயக்கும். 6ஆம் இடத்துக்கு போனார், அங்கிருந்து 12ஆம் இடமாகிய தனுர் ராசியை பார்ப்பார். அது நமக்கு வெளிநாடுகளில் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் இந்த வருஷம் நல்ல இப்போ இந்த 3 மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணிடலாம். சரி, மீடியா துறையில் இருப்பவர்கள் வந்து இப்பயே ஏதாவது போட்டு வைங்க, ஒரு முயற்சி எடுத்து வைங்க, அடுத்த வருஷத்துக்கு பார்த்துக்கலாம். நோ, இப்போ சரியான காலகட்டம். 3ஆம் இடத்துல மீனத்தில் ராகு வந்து உத்தரபாத்திரபதம், அதாவது உத்தரட்டாதியில் உட்கார்ந்துருக்கிறார். அது வந்து ரொம்ப நல்ல டைம் அது. அதனால குருவும் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து லக்னத்தையும் பிறகு 11ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது ஃபினான்ஷியலாக, அதாவது மீடியா துறையில் இருப்பவர்கள் அவர்களுடைய முயற்சி எடுக்க வேண்டியது, அரசியல் துறையில் இருப்பவர்களும் அவர்களுடைய முயற்சி எடுக்க வேண்டியது. அடுத்த வருஷம் இதனுடைய பிரயோஜனத்தை பார்க்கலாம். இது வந்து நான் வந்து இப்போ முயற்சி எடுத்தால் நடக்காதோ அப்படிங்கிற சந்தேகம் வேண்டாம், ஒரு முயற்சி எடுத்துட வேண்டியது. அடுத்த வருஷம் வந்து சனி இங்கே வந்துடுவார், ராகு அதாவது சனி 3ஆம் இடத்துக்கு மீனத்துக்கு வர, ராகு வந்து 11ஆம் அதாவது கும்பத்துக்கு வந்து 2ஆம் இடமாக கும்பத்துக்கு போய் விடுவார். அப்படியே தலைக்கீழ கதை மாறும். 2ஆம் இடத்துக்கு ராகு வருவது உங்களுடைய ராசிக்கு மிக மிக நன்மை. அது எப்படி அப்படிங்கிறதான் விஷயம். அங்கே வந்து கும்பம் அப்படிங்கிறது வந்து குருவனுடைய சந்திரனுடைய அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால தான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய உத்தராட்டம், சிரவணம், பிறகு வந்து அவிட்டம், இந்த 3 நட்சத்திரத்துக்காரர்களுக்குமே இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் ஓஹோன்னு இருக்க போகிறது எல்லா விஷயத்திலும். ஆனாலும் கூட நம்ம எடுக்க வேண்டிய முயற்சி, திருவோண நட்சத்திரத்துக்காரர்கள் திருமணத்திற்கு இப்பயே முயற்சி எடுங்க, டக்குன்னு வந்து அடுத்த வருஷம் வந்து திருமணம் வந்து நடந்து உடனே வெளிநாட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பும் வந்துவிடும். அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு வந்து பதவி உயர்வு எல்லாமே இருக்கு. இப்பயே ஒரு முயற்சி போட்டு வைங்க, நமக்கு மேலே ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு முயற்சிக்கு வந்து ஒரு அப்ளை பண்ணி வைங்க. நம்ம வந்து இப்போ அந்த ஏற்படுத்தக்கூடிய அந்த தொடர்பு என்பது அடுத்த வருஷம் கண்டிப்பாக நமக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். சரி, ரைட்டு. அடுத்தது இன்னொரு விஷயம், ஒரு புதிதாக இருக்கலாம் உங்களுக்கு. ஒரு புண்ணிய ஸ்தானத்திற்கு, புண்ணிய ஸ்தலத்திற்கு ஒரு யாத்திரை போயிட்டு வாங்க. 5ஆம் இடத்துல குரு இருக்கிறத பயன்படுத்துங்கள். மிருகசீரா நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு பிரயாணம் இந்த 2 மாதம் 3 மாசத்துக்குள்ள ஒரு பிரயாணம். இங்கிருந்து வந்து கேதார்நாத், பத்ரிநாத் போகலாம், அல்லது இங்கிருந்து வந்து கங்கையை பார்த்துட்டு வரலாம், நர்மதாவை பார்த்துட்டு வரலாம், யமுனாவை பார்த்துட்டு வரலாம். யமுனா இதுதான், இது இந்த புண்ணிய தீர்த்தங்கள்னு சொல்றது. நதிக்கரையில் இருப்பவைகள் எல்லாம் புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. என்ன ஆகும் சுவாமிகளை அப்படின்னு கேட்டால், போயிட்டு வாங்களேன், அளப்பரிய நன்மை கிடைக்கும். அங்கே போயிட்டு வந்துட்டு சுவாமிகள் வந்து எதா சொல்றார், சும்மா சொல்றார் அப்படின்லாம் இல்லை, ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப நிதானமாக யோசனை பண்ணி தான் சொல்கிறேன். jothidam என்பது ஒரு கடல். இப்பொழுது வந்து இந்த குருவாகப்பட்டவர் வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிறது வந்து மிருகசிரா நட்சத்திரம் வந்து 4க்கும் 11க்கும் உடையவன். இது வந்து லாபத்தை தான் கொடுக்கும். அந்த நேரத்தில் சனி வந்து 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது வெளியில போகும் பொழுது குடும்பத்திலையும் சுபிக்ஷம், அதாவது குடும்பத்தோட போயிட்டு வாங்க.
இது ஒரு ஆன்மீக பிரயாணமாக இருக்கும். ஆனால் அதுவே லக்ஷ்மி கட்டாட்சத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது வந்து ஒரு இடத்துக்கு போனோம்னா தான் அந்த ஸ்தான விசேஷங்கள் இருக்கும், நம்மளுடைய சம்ஸ்காரமும் வந்து உயரும். அதை தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறது. நம்ம பண்ணின நன்மை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு நல்ல தரிசனத்துக்கு போயிட்டு வரும் பொழுது அது வந்து நமக்கு கிளிக் ஆகும். ஒரு பிஸ்னஸ் ரீதியான ஒரு விஷயங்கள் வந்து டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். ஒரு அம்பாளுடைய சக்தி பீட்டங்களுக்கு போயிட்டு வாங்க. மெயினாக சக்தி பீட்டங்கள், நதி கரைகளில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்கள், சக்தி பீட்டங்களுக்கு போய் போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா போயிட்டு தான் வாங்கலேன். கடவுளை நீங்கள் நம்ப வேண்டாம், கங்கையை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன் அட்லீஸ்ட் நம்ம ஊர் காவேரியை போய் பார்த்துட்டு வாங்க. அது புண்ணிய கஷேத்திரங்கள். அதில் வந்து நம்ம ஊர் காவேரி இங்கே போகிற ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்களேன். ஸ்ரீரங்கம் போயிட்டு அந்த நதியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம். அதாவது காவேரி எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம். சரி, ரைட்டு, இது வரைக்கட்டும். அடுத்தது அரசாங்கத்திலும் அரசியலிலும் இருப்பவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், அடுத்த வருஷம் ரொம்ப ஒரு லாபகரமான வருஷம். அதனால் அடுத்த ஸ்டேஜுக்கு பிளான் பண்ணி அதுக்குண்டான எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். பிஸ்னஸில் இருப்பவர்கள் அத்தனை பேருக்குமே நல்ல வருஷம் அடுத்த வருஷம். பெரிய பெரிய பிஸ்னஸ் விஷயத்தெல்லாம் பிளான் பண்ணலாம். அது வந்து கான்ட்ராக்டுங்கிற பேஸில், அதாவது கான்ட்ராக்டெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுட்ருக்கோம். நம்ம வந்து அடுத்த வருஷம் வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்லபடியாக பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் நான் முக்கியமாக இந்த பிஸ்னஸுக்குன்னே எந்தெந்த மாதிரி பிஸ்னஸ் எப்படி எப்படியான விஷயங்கள்லாம் நல்லபடியாக அமையும். ஏனென்றால் சனி வந்து குருவினுடைய வீடாகிய முயற்சி வீரிய தைரிய ஸ்தானத்திற்கு வருகிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான. லக்னாதிபதி மூன்றாம் இடம். ஆக்சுவலி பார்த்தால் சனிக்கு வந்து மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. ஆமாம், சனிக்கு வந்து 8ம் 12ம் தான் மறைவு ஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது பராக்கிரமஸ்தானம். மூன்றாம் இடத்துல சனி இருந்து பிறந்தவர்களுக்கு பாருங்க, ஆற்றல் தன்னளவில் இருக்கும், அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த மகர ராசி அன்பர்கள் அடுத்த வருஷத்துல இருந்து ஒரு 3-3.5 வருஷத்திற்கு வந்து வெரி ஸ்ட்ராங்கஸ்ட், ரொம்ப வீரியம் உடைய ஒரு விவேகம் நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள். அவருடைய வாக்குக்கு வந்து பலம் அதிகம். ராகு வந்து இரண்டாம் இடத்துக்கு வந்து தனம், வாக், குடும்பம், நேத்திரம் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுல வாக்கு என்பது இவர்களுக்கு அபரிமிதமான பலம் வாய்ந்ததாக இருக்கும், ஈட்டி மாதிரி இருக்கும். அதனுடைய விளைவுகள் வந்து பாசிட்டிவாக நல்லபடியாக இருக்கும். அந்த பாசிட்டிவ் எப்படி சுவாமிகளே பாசிட்டிவ், அதுதான் விஷயம். குருவனுடைய பார்வையுடன் குரு வந்து மறைந்து அவருடைய பார்வையுடன் இருக்கக்கூடிய ராகு நல்ல ஒரு ஒரு வார்த்தைக்குண்டான பவரை கொடுப்பார். அதெல்லாம் அடுத்த வருஷம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆக இந்த வருஷம் இந்த 3 மாதங்கள் எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கும். மெயினாக வந்து கணவன் மனைவி விஷயத்துல போதும்பா வேண்டாம்ப்பா அப்படின்லாம் இருக்கக்கூடிய விஷயம். தம்பி சகோதர சகோதரிகளுடன் பிணக்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிணக்கு அப்படியே விட்டுணும், பெருசாக ஒன்றாக்கக்கூடாது, அப்படியே மறந்துட்டு நம்ம கோ ஹெட், இதையும் கடந்து போவோம் அப்படின்னு கடந்து போய் பாருங்கள். அடுத்த வருஷம் வந்து அது அவர்களாகவே புரிந்து கொண்டு வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு அளவில் உங்களுடைய ஜாதகம் மிகவும் வலிமை வாய்ந்ததாக விளங்கப் போகின்றது. அதற்கு வந்து அட்வான்ஸாகவே என்னுடைய விஷஸ், வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் மிகுந்த ஆழமான புரிதல்களுடன் விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நம. ஓம்.